Hey guys, I'm Biyalish. So welcome to the another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட இதை பற்றி பேசலாம் இருக்கிறேன் என்றால், பெலப்படுத்தும் கிறிஸ்து. இந்த டைட்டிலை பார்த்த உடனே உங்களுக்கு விளங்கி இருக்கும் நான் எந்த வசனத்திலிருந்து பேச போகிறேன்னு சொல்லி. ஸோ அதுக்கு முன்னால் ஒரு குட்டி ஸ்டோரி. இது மேபி சென்டிமெண்டலாக இருக்கலாம் எனக்கு. என்னென்றால், எனக்கு ஃபஸ்ட்டாக டேடா சொல்லித்தந்து நான் பாடமாக்கின பைபிள் வசனம் இதுதான். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அதனாலேயோ என்னையோ தெரியல, நான் இந்த வசனத்தை அடிக்கடி என்னுடைய வாழ்க்கையில் யூஸ் பண்ணியிருக்கிறேன், யூஸ் பண்ணி கொண்டும் இருக்கிறேன். ஈவன் சொல்ல போனால் நான் சின்ன வயசில் கிரிக்கெட் விளையாடும் போது கூட இந்த வசனத்தை சொல்லிட்டு தான் நான் விளையாடுவேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, நான் நல்லா பெட் பண்ணணும், நான் நல்லா போலிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் விளையாடின சந்தர்ப்பங்கள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த வசனத்தை குறித்து நான் ஏற்கனவே ஒரு தடவை பேசியும் இருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு நான் ஃபயர் அண்ட் ஹேமரில் ஃபயர் அண்ட் ஹேமர் வீடியோக்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு நான் ப்ரே பண்ணி கொண்டிருக்கும் போது ஆண்டவர் எனக்கு மீண்டும் இந்த வசனத்தை நினைவூட்டினார். அதனால தான் நான் இன்றைக்கு உங்களோட இதை குறித்து பேசலாம் இருக்கிறேன். அண்ட் இன்னும் ஒரு விடயம், பிலிப்பு சபைக்கு பவுல் கடிதம் எழுதும் போது அவர் சிறைச்சாலையில தான் இருந்தார் என்று உங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது இந்த வசனத்தையும் எழுதும் போது அவர் சிறைச்சாலையில தான் இருந்தார். ஓகே, இப்போ நாங்கள் வீடியோக்குள்ள போவோம். இந்த வசனத்துக்கு மேலே இருக்கிற வசனத்தை நான் வாசிக்கும் போது ஒரு காரியத்தை நான் நோட் பண்ணேன். அதாவது பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூரணம் அடையவும் குறைவு படையவும் போதிக்கப்பட்டேன். அதாவது பசியோ பட்டினியோ நாசமோ மோசமோ இன்பமோ துன்பமோ கஷ்டமோ நஷ்டமோ எது வந்தாலும் என்னால் தைரியமாக ஃபேஸ் பண்ண முடியும் என்று பவுல் தைரியமாக இந்த இடத்துல சொல்றார். ஸோ நீங்களாம் நினைக்கலாம், அவர் ஜெயிலில் இருந்ததுனால இந்த மாதிரி எல்லா சூழ்நிலைகளுக்கும் அவர் பழக்கப்பட்டிருக்கலாம், அதனால தான் அவர் தைரியமாக சொல்றார் என்று. ஆனால் இந்த இடத்துல நாங்கள் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. என்னவென்றால், பவுல் சொல்றார், என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அதாவது கிறிஸ்து என்னை பலப்படுத்துறதுனால எனக்கு எல்லா விதமான சூழ்நிலைகளையும் கையாள முடியும், எல்லாவற்றையும் ஹேண்டில் பண்ணலும், எல்லாவற்றையும் என்னால் செய்ய முடியும் என்று அவர் தைரியமாக சொல்லுகின்றார். ஸோ அவர் ஜெயிலில் இருந்ததுனால இல்லை, அவர் ஒர்க் அவுட் பண்ணினதுனால இல்லை, அவர் பழக்கப்பட்டதுனால இல்லை, அவர் படித்ததுனால இல்லை, அவருக்கு எல்லாம் தெரிஞ்சதுனால இல்லை, அவருக்குள்ள கிறிஸ்துவின் பலன் இருந்ததுனால எல்லாவற்றையும் அவரால் செய்ய முடியும் என்று அவர் தைரியமாக சொல்லுகின்றார். ஸோ கைஸ், இன்றைக்கு ஆண்டவர் மீண்டும் எங்களுக்கு ஒரு காரியத்தை ஞாபகப்படுத்த விரும்புகின்றார். என்னவென்றால், எங்கள் வாழ்க்கையிலும் இவ்வாறான பலதரப்பட்ட சூழ்நிலைகள் வரலாம், வரும். அப்படி வரும்போது அந்த சூழ்நிலைகள் எங்கள் கையை விட்டு மீறி போகக்கூடாது. எங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்கள் பலத்தை கொண்டு அந்த சூழ்நிலையை கையாள வேண்டுமா? அல்லது எங்களுடைய சுய அறிவை கொண்டு அந்த சூழ்நிலையை கையாள வேண்டுமா? இல்லை.
கிறிஸ்துவை கொண்டு, கிறிஸ்துவின் பெலனை கொண்டு நாங்கள் அந்த சூழ்நிலைகளை கையாள வேண்டும். அப்படி நாங்கள் கிறிஸ்துவின் பெலனை கொண்டு சூழ்நிலைகளை கையாளும் போது எந்த விதமான சூழ்நிலைகளாக இருந்தாலும் எங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி போகாது, எங்களுடைய கையை மீறி போகாது. ஏனென்றால் எம்பெருமானாகிய இயேசு கிறிஸ்து அவர் காலத்திற்கும் சூழ்நிலைகளுக்கும் மனித பலத்திற்கும் மனித யோசனைகளுக்கும் அப்பாற்பட்டவர். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஸோ காய்ஸ், இன்றைக்கு ஆண்டவர் எங்களோடு ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். கிறிஸ்துவின் பெலன் எங்களுக்குள் இருந்தால் எங்களால் எல்லா காரியத்தையும் ஃபேஸ் பண்ண முடியும், எல்லாவற்றையும் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ண முடியும். இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து, வேதத்தை வாசித்து, தியானித்து கிறிஸ்துவின் பெலனை நம்பி நாங்கள் வாழ்வோம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.